கோயம்புத்தூர்ல ஒரு இடம் வேணும், அதுவும் ஸ்டேட் ஹைவேக்கு மேலே இந்த பட்ஜெட்டில் இருக்கிறது இதுதான் வந்து கடைசி ப்ராஜெக்ட்னே நாங்கள் சொல்கிறோம். சிங்கிள் பெட்ரூம் ஒன் பிஹெச்கே கட்டோம்னா வெறும் பதினஞ்சு லட்ச ரூபாலேருந்து கட்டிடலாம். நான் சொல்கிறது இடத்தோட காசு, வீடு கட்டக்கூடிய cost, registration, plan approval, E B connection, water connection எல்லாமே. இருபத்தஞ்சு லட்ச ரூபா இருந்தால் டபுள் பெட்ரூம் வீடு கட்டிடலாம்.
ஓகே
முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு த்ரிபிள் பெட்ரூம் வீடு கட்டிடலாம். கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்டேட் ஹைவேக்கு மேலே வெறும் சென்ட் வந்து வெறும் மூணே முக்கால் லட்ச ரூபாய்க்கு Krishna Avenue தவிர வேற எங்கேயுமே கிடையாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். சின்ன ஒரு ஆர்ச் பண்ணி செக்யூரிட்டி கேபின் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கோம். ரோடு வந்து நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி தார் ரோடு போட்டிருக்கோம். நாற்பதாயிரம் லிட்டரில் ஒரு ஓவர் ஹெட் டேங்க் பண்ணி எல்லா சைட்டுக்கும் வாட்டர் பியூரிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். மழை தண்ணி போடுறதுக்கு ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். Children's play park, walking jogging track. நானூற்றி தொண்ணூற்றி ஒரு பிளாட் இருக்குது.
ஓகே
ஒன்றரை சென்ட்லேருந்து பத்து சென்ட் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ப்ராப்பர் டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்கனால மேஜர் பேங்க்ஸ் எல்லாத்துலேயுமே அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தான். இமீடியட்டாக லோன் வந்து சாங்ஷன் ஆயிரும். என்ன கேட்கு சூப்பராக இருக்கேன்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் நம்ம சைட்டை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ நம்ம சைடு வந்து கிருஷ்ணா அவென்யூங்கிறது வந்து மொத்தம் நானூற்றி தொண்ணூத்தோரு சைட்டு கொண்ட ஒரு கம்யூனிட்டி. இது வந்து எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் காரமடையிலிருந்து மஞ்சூர் வழியாக ஊட்டி போகிற ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் வந்து தாயனூருங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷனில் தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ பாருங்க, இதான் வந்து பஸ் ரோடு, இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்களேன்.
ஸோ ரோட்டை ஒட்டியே வந்து நம்ம Krishna Avenue அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க,
ஸோ இந்த ரோடு எங்கே சார் போகுது?
இந்த ரோடு இப்படியே போனோம்னா பில்லூர் டேம் போய் மஞ்சூர் போய் ஊட்டி போயிடும். ஸோ இதுக்கடுத்து வெள்ளியங்காடு இருக்குது, தாயனூர் இருக்குது. ஸோ இந்த ரோடு வந்து மெயினான ஒரு ரோடு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கிருஷ்ணாவணிங்கிறது நானூற்றி தொண்ணூத்தோரு சைட்டு கொண்ட ஒரு கம்யூனிட்டிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஃப்ரண்டில் ஒரு ஆர்ச் பண்ணி செக்யூரிட்டி கேபின் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கோம். ரோடு வந்து நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி தார் ரோடு போட்டிருக்கோம். நாற்பதாயிரம் லிட்டரில் ஒரு ஓவர் ஹெட் டேங்க் பண்ணி எல்லா சைட்டுக்கும் வாட்டர் பியூரிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். மழை தண்ணி போடுறதுக்கு ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். Children's play park, walking jogging track, shuttle cock court முதற்கொண்டு எல்லாமே டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒன்றரை சென்ட்லேருந்து பிரிச்சிருக்கோம். ஒரு சென்ட் மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒன்றரை சென்ட்டு, ரெண்டே கால் சென்ட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டு, மூணு சென்ட்டு இப்படி வேணுங்கிற அளவில் நம்ம எடுத்துக்கலாம்.
டோட்டல் எவ்வளோ பிளாட் சார் இருக்குது?
இங்கே வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒரு பிளாட் இருக்குது.
ஓகே
ஒன்றரை சென்ட்லேருந்து பத்து சென்ட் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சென்ட் மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இடம் மட்டும் வாங்குறதுக்கும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோனும் கிடைக்கும். வீடுங்கிறப்ப கஸ்டமர் டேஸ்ட் அண்ட் ப்ரிஃபரன்ஸ் இந்த மாதிரி புக் பண்ணி அவங்க டேஸ்ட்டு கட்டிக்கலாம். இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இடம் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும், வீடு சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, சுற்றி கார்டன் வைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே
ஒரு சிலர் வந்து இடம் சின்னதாக இருக்கட்டும், வீடு நல்லா டியூப்ளெக்ஸாக கட்டிக்கலாம்னு எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட்டிக்கலாம். இங்கே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஒன் பிஹெச்கே கட்டோம்னா வெறும் பதினஞ்சு லட்ச ரூபாலேருந்து கட்டிடலாம். நான் சொல்கிறது இடத்தோட காசு, வீடு கட்டக்கூடிய cost, registration, plan approval, E B connection, water connection எல்லாமே சேர்ந்து
ஸோ பதினஞ்சு லட்ச ரூபா இருந்தால் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடே கட்டிடலாம்.
தாராளமாக கட்டிக்கலாம். இருபத்தஞ்சு லட்ச ரூபா இருந்தால் டபுள் பெட்ரூம் வீடு கட்டிடலாம்.
ஓகே
முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு த்ரிபிள் பெட்ரூம் வீடு கட்டிடலாம்.
இப்போ இங்கே பார்த்தீங்க ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு பெரிய இடமா எடுத்து அவங்களுடைய விருப்பப்படி கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எப்படி வேணாலும் நம்ம கட்டிக்கலாம்.
Super sir.
லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் போனோம்னா தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோனு கிடைக்கும்.
Okay
proper DTCP RERA approval இருக்கனால மேஜர் பேங்க்ஸ் எல்லாத்துலேயுமே அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தான். இமீடியட்டாக லோன் வந்து சாங்ஷன் ஆயிரும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து லோன் சாங்ஷன் ஆயிரும். நம்ம வந்து வீட்டு வேலையை ஆரம்பிச்சோம்னா கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் அப்படின்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸில் இங்கே குடி வந்துடலாம். டியூப்ளெக்ஸாக கட்டுறோம் அப்படின்னா ஒரு எயிட் டு நைன் மந்த்ஸில் இங்கே வீடு கட்டி குடி வந்துடலாங்க.
ஓகே சார். சரி, இந்த Krishna Avenue வந்து யாருக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும்?
Krishna Avenue எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். Not only Coimbatore மக்கள் மட்டும் கிடையாது, வெளி மாநில வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்க, வெளி மாநிலங்கிறவங்கள, ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு கூட கோயம்புத்தூர்ல இடம் வாங்க போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்போ என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே எல்லாம் வந்து விட்டா பட்ஜெட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ வந்து அவங்களோட அஃபோர்டபுள் இல்லாமல் போகும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடம் ஒரு மூணே முக்கால் லட்ச ரூபாங்கிறதுனால ஒன்றரை சென்ட் இடம் வாங்கினோம்னா ஒரு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாக்குள்ள வந்து இடம் வாங்கிடலாம், ஒரு பிளாட்டே வாங்கிடலாம். ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட் வாங்குறோம்னா ஒரு பத்து லட்ச ரூபா ரேஞ்சில் வந்து ஒரு பிளாட்டே நம்ம வாங்கிக்கலாங்க. ஒன்று சப்போஸ் வந்து நமக்கு முழுசாக பணம் இல்லை, ஒரு லோன் போட்டு வாங்குறதுனாலும் லோன் கிடைக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒன்றரை சென்ட் வாங்குறோம்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் இஎம்ஐ வரும். மூவாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் இஎம்ஐயில் வந்து பேங்க் லோனில் வந்து ஒரு இங்கே பிளாட் வாங்கி போடலாம். ரெண்டே முக்கால் சென்ட் வாங்கினோம்னா வெறும் எட்டாயிரம் ரூபா தான் இஎம்ஐ வரும். அப்போ நம்மளுக்கு ஒரு சொந்தமாக இடம் வாங்கணும், மொத்தமாக என்கிட்ட பணம் இல்லை, ஒரு இனிஷியலாக வந்து ஒரு பேமெண்ட் பண்ணிட்டு நம்ம லோன் போட்டு இடம் வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இது கரெக்டாக வந்து சூட்டபிள் ஆகும். கோயம்புத்தூர்ல ஒரு இடம் வேணும், அதுவும் ஸ்டேட் ஹைவேக்கு மேலே இந்த பட்ஜெட்டில் இருக்கிறது இதுதான் வந்து கடைசி ப்ராஜெக்ட்னே நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா மற்ற எல்லாமே வந்து ரேட்டு வந்து ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குது.
ஓகே.
கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்டேட் ஹைவேக்கு மேலே வெறும் சென்ட் வந்து வெறும் மூணே முக்கால் லட்ச ரூபாய்க்கு Krishna Avenue தவிர வேற எங்கேயுமே கிடையாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் சென்ட் மூணே முக்கால் லட்ச ரூபாங்கிறதுனால ஏதோ காட்டுக்குள்ள நினைக்காதீங்க. ஸ்டேட் ஹைவேக்கு மேலே இருக்குது, இருபது நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது, பக்கத்தில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, private school T R G matriculation school van வந்து நம்ம லேஅவுட்டுக்குள்ளேயே வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கு. இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, எல்லாமே வந்து அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் இருக்குங்க. பெட்ரோல் பங்க் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டு, பேங்க்கு, ஏடிஎம் எல்லாமே வந்து இங்கே பக்கத்துலேயே இருக்குது. அதனால இடம் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, வீடு கட்டி குடி வரணும்னாலும் சரி, Krishna Avenue வந்து இந்த பட்ஜெட்ல இது ஒரு சூப்பரான ஒரு சான்ஸுங்க.
Krishna Avenue வரும்னா எப்படி சார் வரணும்?
கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் காரமடை இருக்கு. காரமடையிலிருந்து லெஃப்ட் மஞ்சூர் போகிற ரோடு இருக்குங்க. மஞ்சூர் போகிற ரோட்டில் தாயனூர், வெள்ளியங்காடு, மஞ்சூர் வழி ஊட்டி போகிற ரோடு. இது நம்ம தாயனூரில் பஸ் ரோட்டுக்கு மேலேயே தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்கு. இப்போ ஊட்டியிலேருந்து வர்றோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மேட்டுப்பாளையம் வந்து காரமடை வந்து வரலாம். நான் சொன்ன மாதிரி மஞ்சூர் வழி வந்துடலாம். நீங்கள் வந்து வேறு திருச்சி, மதுரை இதுலேருந்து வர்றாங்கன்னா அன்னூர் வழியாக வந்து அன்னூர் காரமடை வந்து கூட நம்ம வந்துடலாங்க. பட் பஸ் கனெக்டிவிட்டியும் இருக்குது, மற்ற ரோடு ஃபெசிலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அக்சசிபிலிட்டியும் இதில் இருக்குங்க.
சார் ஆல்ரெடி வந்து மூணே முக்கால் சொல்லிட்டு இருக்கீங்க பர்சன்ட்டு. ஸோ இதில் ஏதாவது நமக்கு ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ணலாமா?
இங்கே நீங்கள் இடம் வாங்கினாலே வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் அது. நான் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து வந்து பக்கத்தில் கோயம்புத்தூர்ல எங்கே வேணாலும் தேடி பாருங்க. ரோட்டுக்கு மேலே மூணே முக்கால் லட்ச ரூபாய்க்கு வேற எங்கேயாவது கிடைக்கா நீங்கள் தேடி பாருங்க. ரோட்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் உள்ள போனால் தான் கிடைக்கும். இங்கே ரோட்டுக்கு மேலேயே இருக்குது, ப்ராப்பர் டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, ரெவரா அப்ரூவல் இருக்குது, உடனே வீடு கட்டி குடி வரலாம், பக்கத்தில் டெவலப்மெண்ட் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இது மூணே முக்கால் லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். பட் இருந்தாலும் உங்கள் சேனலை பார்க்குற வரவங்களுக்கு கரெக்டாக வந்து சேனல் பேரை சொல்லுவாங்க. இது வந்து மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாங்க.